கல்யாணம் ஆகலைன்னு வசனப்படுற, அது வாஸ்தவம் தான். பொண்ணு கிடைக்கலன்னு கஷ்டப்படுற, அதுவும் வாஸ்தவம் தான். ஏழு கைத வயசாயிடுச்சுன்னு கஷ்டப்படுற, அதுவும் வாஸ்தவம் தான். அப்படி பொண்ணு கிடைச்சாலும் நாலே நாள்ல ஓடி போயிடும், அதுவும் வாஸ்தவம் தான். இதுக்கு எதுக்கு நீ கல்யாணம் பண்ற?
அப்ப நான் கட்சி வரைக்கும் இப்படியே இருந்துட்டு போயிடணுமா?
ஏன் அப்படி தப்பான முடிவு எடுக்கிற?
நான் என்ன பண்ணா என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், அதை சொல்லு முதல்ல.
உன் சொத்து பத்துல என்ன மாதிரி ஏழையா இருக்கிறவனுக்கு எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணி செத்துரு. உனக்கு சொர்க்கத்துல பங்களா வீடு கிடைக்கும்.
அப்ப பொண்ணு?
அங்க பொண்ணுன்னா இங்கிருந்து செத்து போச்சுல பொண்ணு, அதெல்லாம் அங்க இருக்கும், அங்க போய் கட்டிக்கோ.
அப்படியா சொல்ற? இப்போ இதுதான் வழியா?
நான் உன் நல்லது தான் சொல்லுவேன், உன் கெட்டதுக்கு எப்படா நான் சொல்லிக்கிறேன்னா.
அப்ப என் சொத்தெல்லாம் யாருக்கு எழுதி வைக்க சொல்ற?
அடா பரதேசி நாதாரி, ஏழைன்னு என்ன தான் மென்ஷன் பண்ணாடா, எனக்கு எழுதி வச்சுட்டு செத்து போயான்டா.
ஒரு இல்ச்சவன் மாட்டக்கூடாது. நல்லா அப்பனும் புள்ளையும் சேர்ந்து நல்லா மிளகா அடிக்கிறீங்கடா.
ஆ மாப்பிள்ள, என்ன நீ இப்படி சொல்லிட்டா? வாழ்றதுக்கு வழி கேட்டாரு, நான் நல்ல ஐடியாவா சொல்லிட்டு இருக்கேன்.
நீ நல்ல ஐடியா சொல்லுவியா? டேய், நீ சுகுமார் தானே?
ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
போஸ்ட் அடிச்சு போஸ்ட் அடிச்சு பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா ஓட்டி வச்சுக்கிறாடா உன் மூஞ்சியா. பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு.
நீயும் பாத்தியா அழகா இருக்கிறனா?
அழுகி போன தக்காளி பழம் மாதிரி இருக்கிற, இது கூட என்னடா சொல்லணும்?
மாப்பிள்ள எனர்ஜெட்டிக்கா பேசு, அவர் கஷ்டப்படுற மாதிரி ஏன் பேசுற?
டே மாப்பிள, உங்க அப்பா தெரு தெருவா கரோடு இருக்கிறவன், அந்த காசு ஆட்டிய போட்டுன்னு வந்து போஸ்டர் அடிச்சு வச்சுக்குது. உங்க அப்பா தேன்னுக்குறான்.
ஏதோ சொத்து கித்தெல்லாம் இருக்குது என்னன்னு.
சோம்பேறிக்கு சோறு வித்து பையன், ஒரு வேலை வெட்டிக்கு போவாதான். அவங்க அப்பனே வாடகை வீட்டுல தாங்கிறானா.
டேய், வாடகை வீட்டுல இருக்கிற?
இப்ப வாடகை வீடு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாமியார் வீடு எப்படியா?
டேய் போடா போடா, எட்டு இடுப்பு மேலே விடுவேன். இவங்கிட்ட போய் இவ்வளவு நேரம் பேசி நம்பர். மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.